ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா ஓகே.
சிரிச்சுக்கிட்டு தான் இருந்துச்சு. எங்கள் அக்கா மோவை தான் ஒன்று, ரெண்டு அக்கா மோவெல்லாம் அழுவ ஆரம்பிச்சிருச்சு. நனைய போகிறாங்க.
ஆனால் ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு அதில்.
சூப்பராக இருந்துச்சு.
நான் ரொம்ப சின்ன பிள்ளையா இருந்தனால எனக்கு அவ்வளோவா தெரியல.
அவங்கள வந்து கிண்டல் பண்ணிகிட்டே வந்தாங்க, உழைப்பாளர் தினம் அன்னைக்குன்னு உழைச்சி உழைக்கணும் அப்படின்ட்டு. அதனால அவங்களும் உழைக்கிறாங்களாம் பரிசில் அவங்க ஓட்டுற மாதிரி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா ஒகேனக்கல் போயிட்டுருக்கோம். இது வந்து முன்னாடி
12 வருஷத்துக்கு முன்னாடி போனோம் நாங்கள். அப்போ போய் எடுத்தது தான் இப்போ வீடியோ போடுறோம்.
எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
செம்ம.
இவ்வளோ கிட்டலாம் நீங்கள் போய் பார்த்துருக்கவே மாட்டீங்க.
யாரெல்லாம் அங்கே போயிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். ஆனால் ரொம்ப ஆழம். நான் கடைசியாக சொல்கிறேன் இது எத்தனை அடின்னு. கடைசியாக வீடியோ முடியல சொல்கிறேன் எத்தனை அடின்னு. நாங்களும் போய் ஜாலியாக போய் எல்லாம் பரிசலில் போய் 2 பரிசலில் போனோம். போய் தண்ணிலாம் மேலே ஊற்றுனுச்சு, ஜாலியாக இருந்துச்சு. ஆனால் திரும்பி வந்து கரைக்கிட்ட வர பேர் தான் சொன்னார், இது அடி கணக்கு சொல்லாங்காண்டியும் திருப்பி இந்த பக்கமே போகக்கூடாதுன்னு திரும்பி வந்துட்டோம். கடைசியாக எண்டில் சொல்கிறேன் எத்தனை அடின்னு. வீடியோவை மட்டும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
நாங்கள் பாருங்கள் கிட்ட வந்துட்டோம்.
கிட்ட நெருங்கிட்டோம் கொஞ்சம்.
எல்லாருக்கிட்டேயும் பயம் இருக்குது.
மதுலாம் அழுவலை, ஆனால் மதுலாம் சிரிச்சுக்கிட்டு தான் இருந்துச்சு. எங்கள் அக்கா மோவை தான் ஒன்று, ரெண்டு அக்கா மோவெல்லாம் அழுவ ஆரம்பிச்சிருச்சு. சின்ன பிள்ளையா இருந்துச்சுலா, ரொம்ப அழுவுனுச்சு தண்ணி ஊற்றுறத பார்த்துட்டு. ஆனால் நல்லா ஜாலியாக இருந்துச்சு எங்களுக்கெல்லாம், நல்லா சூப்பராக இருந்துச்சு. திருப்பி போவே இல்லை. 12 வருஷத்துக்கு முன்னாடி போனது தான். திருப்பி போகிறதுக்கு இந்த இடம் வந்து ஆபத்தான இடமா போயிடுச்சு. நாங்கள் போயிட்டு வந்து மறு வருஷம் பார்த்தா அதில் நிறைய பேர் கவுந்து, பரிசல் கவுந்து நிறைய பேர் இறந்துட்டாங்களாம். அதோட நாங்கள் திருப்பி போகல. இந்த வேறு வேறு ஊட்டி கொடைக்கானல் தான் போனோம். எங்கள் ஒகேனக்கல் வந்து அப்போ போனது தான், திருப்பி போகல.
இதோ இப்போ கிட்ட வந்துட்டுருக்கோம். என் தம்பியெல்லாம் அப்போல்லாம் பிறக்கவே இல்லை, நானே குட்டியாக தான் இருந்தேன்.
ஆமாம், எங்கள் மதுக்கே ஒரு மூணு வயசு இருக்கும், 2.5 வயசு தான் இருக்கும் போல இருக்கும் மதுக்கே.
பாருங்க
மதுவே சின்ன பிள்ளையா தான் இருக்கும். ஆனால் அழுவலை மதுவெலாம் நல்லா, அதெல்லாம் சிரிச்சுக்கிட்டு தான் இருந்துச்சு. எங்கள் அக்கா மோளோ தான் அழுகிட்டு கிடந்தா அழுவா.
கிட்ட வந்தாச்சு. எல்லாரும் ஆ ஊன்னு கத்திக்கிட்டு இருக்காங்க
அது கிட்ட கொண்டு போய் அந்த மேலேருந்து ஊற்றுற தண்ணியை வந்து நம்ம தலையில் ஊற்றுற மாதிரி அவர் டிரைவர் ஓட்டுறாங்களா, பரிசல் ஓட்டுறாங்களா, அவங்க கிட்ட கொண்டு போவாங்க. அந்த மாதிரி கொண்டு போய் எல்லாருமே நனைஞ்சிட்டோம். நனைஞ்சிட்டு அப்புறமா திருப்பி ரிட்டன் ஆவோம். போய் இன்னொரு இடத்துல இறக்கி விடுவாங்க. மீனெல்லாம் பொரித்து தருவாங்க. அங்கே தின்ட்டு திருப்பி மரம் ஏற்றி கொண்டு போய் கரையில் இறக்குவாங்க.
பாருங்க. அந்த அந்த சைடில் உள்ள பரிசலில் தான் நாங்கள் வந்தோம்.
அந்த பக்கம் இருக்கிறதுல தான் நாங்கள் எல்லாருமே இருக்கிறோம் பாருங்கள். எங்கள் அம்மா இருக்குது, எங்கள் பெரிய அக்கா இருக்குது, என் தம்பி இருக்கிறான். நாங்கள் எல்லாருமே அதில் தான். எங்கள் அக்கா பொண்ணுவெல்லாம் அதில் இருக்குது. அதில் எங்கள் அக்கா பொண்ணு சின்னதாக இருக்கு பாருங்க, அதுதான் ரொம்ப அழுவுனுச்சு.
எல்லாரும் அதில் தான் வந்துட்டு இருந்தோம்.
ஆமாம், இதில்
இவ்வளோ க்ளோஸ்அப்பில் யாருமே வீடியோ எடுக்க மாட்டாங்க, நாங்கள் எடுத்திருக்கோம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
ஆமாம், இவ்வளோ க்ளோஸ்அப்பில் தண்ணி தலையில் ஊற்றுற அளவுக்கு நாங்கள் வீடியோ எடுத்துருக்கோம்.
எங்களோட பர்சல் தான் ஃபஸ்ட்டு போயிட்டுருக்கு பாருங்க எப்படின்னு. இங்கே பாருங்க, எல்லாரும் பயத்தோட கத்திட்டு இருக்காங்க ஆ ஊன்னு.
ஆனால் இது ஒரிஜினல் வீடியோ வச்சுனாக்கா ரொம்ப சத்தமாக இருந்துச்சு. அதனால தான் நாங்கள் வாய்ஸ் கொடுக்குறோம். சரியான சத்தம், அந்த தண்ணி ஊற்றுறதெல்லாம் ரொம்ப சத்தம் கேட்டுச்சு. அதனால தான் நம்ம வாய்ஸ் கொடுத்து போட்டுடலான்ட்டு பேசிகிட்ருக்கோம். நானும் மதுவும் பேசிகிட்ருக்கோம்.
இந்த எங்கள் பெரியம்மா, அந்த பாப்பா, தங்கச்சி
இதுதான் இந்த பாப்பா அழுவுது பாருங்கள். இதான் குட்டி பிள்ளை, அதுக்கு 1.5 வயசு தான் இருக்கும் அப்போ போவையில். அது ரொம்ப அழுவுனுச்சு பயந்து.
பாருங்க. இவ்வளோ இந்த இது சரௌண்டுக்குள்ளே தான் நாங்கள் இருக்கிறோம்.
ஆமாம்,
பாருங்க, நாங்கள் கிட்ட போயிட்டு இருக்கோம், அவங்க பின்னாடி வந்துட்டு இருக்காங்க.
கிட்ட போய் தண்ணி தலையில் ஊற்ற போகுது பாருங்கள். எல்லாம் ஜூமில் வீடியோ. என் தம்பியை பாருங்கள் எப்படி வீடியோ எடுத்துகிட்டு இருக்கான்னு மட்டும் பாருங்கள். அவன் படுத்துட்டு
அங்கே பாருங்க, எவ்வளோ தண்ணி மேகத்தில் மேலே இருக்குது பாருங்க. அதில் நாங்கள் போயிட்டுருக்கோம் பாருங்க.
எல்லாம் பாய் காமிக்கிறோம் போங்க.
எங்கள் அப்பாலாம் பாய் காமிச்சிட்டு இருக்காங்க.
ஆமாம், எங்களை நினச்சிட்டாங்களா, இவங்கள நினைக்கிறதுக்காண்டி எங்களை கொஞ்சம் தள்ள சொன்னாங்க. அதனால அவங்க தள்ளிக்கிட்டு போகிறாங்க.
அங்கே பாருங்க எல்லாரும் எப்படி கத்துறாங்கன்ட்டு.
எல்லோரும் ஜாலியாக இருக்குது. பாய் சொல்கிறாங்க பாருங்க.
இங்க பாருங்க, எங்கள் அக்கா அதில் ஒன்று கத்திக்கிட்டே இருக்கும், அழுவுது பாருங்க. அந்த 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 சைடில் டிரைவர் பேசுகிறாரு.
ஆமாம்,
அதான் எங்கள் மூமா அவங்க பார்த்துட்டு இருக்காங்க.
இதில் இருந்து இந்த பரிசலில் இருந்த ஒரு சின்ன பிள்ளைய வந்து நாங்கள் வாங்கிக்கிட்டோம் தண்ணி ஊற்றுறதுனால. இந்த எங்கள் அக்கா பொண்ணை அதான் அதில் மாற்றி வாங்குறது அந்த வீடியோ. வாங்கிட்டு அவங்க அதில் நினைக்க போகிறாங்க,
அங்கே பாருங்க போகிறாங்க அவங்க.
அதில் போகிறாங்க அந்த வீடியோவில்.
அதில் எல்லாம் பெரியவங்க தான் இருக்காங்க, இதில் தான் சின்ன பிள்ளைங்களாம் நிறையா இருக்குது.
ஆமாம், இப்போ அவங்க போய் அவங்க நினைய போகிறாங்க.
அங்கே பாருங்க, அவங்க நனையத்துக்கு போகிறாங்க. ஆனால் ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு அதில்.
சூப்பராக இருந்துச்சு.
நான் ரொம்ப சின்ன பிள்ளையா இருந்ததுனால எனக்கு அவ்வளோவா தெரியல. இங்கே பாருங்க, எங்கள் அப்பாவை கேமரா வாங்கிட்டாங்களாம். இங்கே பாருங்க, நான் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ ஆமாம், எல்லோரும் அவங்களுக்கு அவங்க நினைக்க போகிறாங்க.
பாருங்க, எல்லாரும் ஹாய் காமிக்கிறாங்க. அவங்க பாருங்க பாய் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஜாலியாக இருந்துச்சு.
நாங்கள் நிறைய பேர் போனோம் வேனில். நிறைய பேர் பயந்துக்கிட்டு வரமாட்டாங்க. தைரியமாக உள்ளவங்களை மட்டும் 2 பரிசலில் ஏற்றிட்டாங்க. பாக்கி எல்லோரும் அங்கே வேனில் இருக்காங்க. அந்த அழுகுது
பாருங்க, இதான் எங்கள் அக்கா, சின்ன அக்கா அழுவுது பாருங்க எப்படின்னு. அதுக்கு ரொம்ப பயம், அதனால அழுவுது பாருங்க.
அழுகுது. நிறைய பேர் வந்திருந்தாங்க. இதுலேயே கடையெல்லாம் விற்றாங்க. லேஸு, குர்குரே, ஜூஸு பாட்டிலு எல்லாமே விற்றாங்க.
இங்கே பாருங்க, அங்கே நான் உட்காந்துருக்கேன் பேண்ட்டு சட்டை போட்டுக்கிட்டு. இந்த உட்காந்துருக்கேன் பாருங்க.
அதெல்லாம் காசு அதிகம்.
பாருங்க,
10 ரூபா வாங்குற லேஸு பாக்கெட்லாம் 50 ரூபாய்க்கு விற்றாங்க. ஏதோ தண்ணி இவ்வளோ வந்து விற்கிறாங்கன்ட்டு எல்லோரும் வாங்கிக்கிட்டாங்க. என்ன பண்ணுறது, சின்ன பிள்ளைங்கள்லாம் ஆசைப்பட்டுச்சு ஒன்று.
பாருங்க, எல்லாரும் பேசிட்டு சிரிச்சிட்டு வந்துட்டு இருக்கோம்.
அதோட
எங்கள் அப்பா பாருங்க ஜாலியாக இருக்காங்க.
ஜாலியாக.
அடுத்த இதில் நனையத்துக்கு போகிறோம்.
ஆமாம்,
அவ்வளோதான், அதை வந்தாச்சு.
அது நினச்சிட்டு இதோட அவ்வளோதான் கரைக்கு போக போகிறோம்.
பாருங்க பாருங்க,
எல்லாம் குதித்து நீச்சல் அடிக்கலான்னு பிளான் பண்ணிக்கிட்டே வந்தாங்க. கொஞ்சம் கரைக்கு போனதுக்கப்புறம் செய்யலான்ட்டு எல்லாம் பேசிக்கிட்டே வராங்க.
பாருங்க.
எல்லாம் இந்த மாதிரி இடத்தையெல்லாம் நம்மளால் பார்க்கவே முடியாது. ஏதோ இந்த எப்பயாவது பார்த்துட்டோமேன்னு கொஞ்சம் பெரியவங்கெல்லாம் பேசிக்கிட்டு வராங்க. நம்மளாம் இதெல்லாம் எப்போ பார்க்க போகிறோம் அப்படின்னு.
ம்.
அதோட இப்போ வந்து கரைக்கு வர போகிறாங்க. அவங்க இந்த பரிசல் ஓட்டுறாங்களா, அது வந்து என் தம்பியோட ஃப்ரெண்டு. அவங்க வந்து இப்போ குதிப்பாங்க பாருங்களாம்.
பாருங்க
குதித்து நீச்சல் அடித்து போவாங்க.
பாருங்க பாருங்க, ஜாலியாக ஓட்டிகிட்டு இருக்காங்க.
இப்போ நான் வந்து ஜாலியாக அவங்க இது நாங்கள் போன அன்னைக்குன்னு உழைப்பாளர் தினமாக அவங்கள வந்து கிண்டல் பண்ணிகிட்டே வந்தாங்க.
அவங்களுக்கு ஒரு ஆசை ஓட்டணும்.
உழைப்பாளர் தினம் அன்னைக்குன்னு உழைக்கணும் அப்படின்ட்டு. அதனால அவங்களும் உழைக்கிறாங்களாம். பரிசில் அவங்க ஓட்டுற மாதிரி ஒரு ஆக்டிங் கொடுக்குறாங்க.
பாருங்க, கரையை கிட்ட வந்தாச்சு நம்ம.
ஆமாம்.
நல்லா மணல்லாம் தெரியுது.
இப்போ அவங்க குதித்து இப்போ செல்லு எல்லாத்தையும் கொடுத்துட்டு அவங்களும் குதித்து போவாங்க.
ம். பாருங்க, அங்கே போயாச்சு நாங்களாம். இதோ அந்த கரைக்கிட்ட போயாச்சு.
அந்த நாங்கள் கரைக்கு போயிட்டோம், கரைக்கிட்ட போயிட்டோம். இவங்க வந்து கொஞ்சம் எட்டி வராங்க. இவங்க ஓட்டுனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
ஆமாம்,
இப்போ குதிக்க வராங்க. அந்த
அந்த அந்த அதுக்கிட்ட நிற்கிறோம் பாருங்க, இந்த கடைசியில்.
அதுக்கிட்ட நிற்கிறோம். அவங்க குதிச்சுட்டாங்க. அது அப்பா குளிச்சு அவங்க குதிக்கவும் இவங்களும் சேர்த்து குதிக்க போகிறாங்க.
குதிச்சாச்சு.
நானும் போய் குதிச்சுட்டு வரேன்னு.
ஆமாம், ஆனால் அதுக்கப்புறம் கடைசியாக ஒன்று சொன்னாங்க பாருங்க. இதோ பாருங்க, எங்கள் அப்பாவை நீச்சல் அடிச்சிட்டு இருக்காங்க.
இந்தா ரெண்டு பேருமே நீச்சல் அடிச்சுட்டு இங்கே வருவாங்க.
அங்கே பாருங்க பாருங்க, ஜாலியாக நீச்சல் அடிக்கிறாங்க.
ஆமாம், நீச்சல் அடிச்சுட்டு கரைக்கு போய்டும்.
ஆனால் அது எவ்வளோ ஆழம்னு சொன்னாங்க பாருங்க, ஷாக் ஆயிட்டோம்.
60 அடி கீழே 60 அடின்ட்டாங்க. 60 அடியா? அப்பா இன்னுமே இந்த பக்கமே வரக்கூடாது. கறிக்கையே அதை சொன்னாங்க, காலே கீழே போக முடியல, அந்த அளவுக்கு ஆழம் இருக்குது அப்படின்னு. நீயவே முடியல, நீயவே முடியலன்னு சொன்னாங்க.
அதையும் தாண்டி குதிச்சிருக்காங்க அவங்க பாருங்க.
நீஞ்சி வரையில கேட்டாங்க, என்ன கரையில் போய் நீச்சல் அடிக்கிறேன் நீங்கள் ஒன்று கீழேயே இதே அவ்வளோ ஆழமாக இருக்குது.
அங்கே பாருங்க எங்கள் அப்பாவை.
அவ்வளோதான், அந்த வீடியோ முடிஞ்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.